om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். இன்னும் சரியா ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கான நற்செய்தி நீ சந்தோஷப்படும்படியாக உன்னை வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கை பயணத்தை நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்றது உன்னை சுற்றி இருக்கும் பல பேருக்கு புரியவில்லை என்பதுதான் உண்மை என் செல்வமே. ஆனால் யாருக்கு உன்னை பற்றி புரியுதோ இல்லையோ, நீ நினச்சது போல உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிட்டு முன்னேறி போய்கிட்டே இரு. உன் கனவை எல்லாம் நிறைவேற்றி நீ சந்தோஷமா வெற்றிகரமா வாழும்படி இந்த முருகன் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் உனக்குள் உருவாகும் சிறு பயத்தையும் தூக்கி போட்டுட்டு எப்பவுமே என் மேல நம்பிக்கையோடு இருந்துடு என் செல்வமே. நீ எதிர்பார்த்த உனக்கான ஒரு சில விஷயங்களையும் உனக்கான உதவிகளையும் நான் செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். நீ எதிர்பார்க்கிற அத்தனை வெற்றிகளும் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி நான் செய்வேன். உனக்கு மன நிம்மதியை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கு தேவைப்படும் எல்லா உதவிகளையும் நிச்சயமாக நான் செஞ்சு முடிப்பேன். இந்த அப்பன் முருகனின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. முட்டி மோதி முயற்சி செஞ்சும் முன்னேற முடியாம நின்று தவிச்சுக்கிட்டு கஷ்டப்படும் நேரங்களில் கூட சில விஷயங்களை கைவிட முடியாமல் மறுபடியும் மறுபடியும் என் மேல பக்தியோட நம்பிக்கையோட என்னை நோக்கி தானே ஓடி வந்தாய். இதோ இப்போதே இந்த நிமிஷமே உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். நீ எதிர்பார்த்தது கிடைக்காம போயிடுச்சுன்றதுக்காக நீ எந்த விதத்திலும் ஏமாந்து போயிட மாட்ட. ஒரு விஷயம் உனக்கு கிடைச்சாலும் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கலைனாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் நான் தாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் பலவிதமாக உன்னை பற்றி பல விஷயங்கள்ல பேசினாலும் உன்னை சுத்தி சுத்தி வந்து உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் கூட நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். சோதனைங்கிறதே என்னுடைய அருளால் தான் உனக்கு கொடுக்கப்படுகிறதுன்ற போது சோதனைகள் எப்படி உனக்கு வேதனையாக முடியும்? கண்டிப்பா உனக்கு நான் கொடுக்கும் சோதனைகள் மூலமாக உனக்குள் மறைஞ்சிருக்கிற மிகப்பெரிய பலத்தை வெளிக்கொண்டு வர்றேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு சோதனைகளை கொடுக்கும் நானே அதை தாங்கும் சக்தியையும் நிச்சயம் கொடுப்பேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயம் சரியான முறையில உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். உன் வேலையையும் பொறுப்பையும் உன் கடமைகளையும் மட்டும் நீ கண்ணும் கருத்துமா கவனத்தோட செஞ்சினா போதும். அடுத்தவங்க என்ன செய்கிறாங்கன்றதையும் பார்க்க வேணாம், அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுங்கிறதையும் பார்க்க வேணாம். மற்றவர்களின் இடத்தையும் மற்றவர்களின் செயல்களையும் நீ கவனம் கொள்ள வேண்டாம் என் செல்வமே.
உன் பக்கத்துல இருக்கிறவங்க உன்னை பயமுறுத்தினாலும் அல்லது கோபப்படுத்த முயற்சி செஞ்சாலும் கூட நீ எந்த உணர்ச்சியையும் வெளிப்படுத்தாதே. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உன்னை குற்றவாளியாக கூட மாற்ற முயற்சி செய்யலாம். நீ செஞ்சதுதான் தப்பு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னாலும் கூட நீ அமைதியா பொறுமையா இரு. உன் செயல்களை சரியாக சிறப்பாக நிதானமா செஞ்சு முடி. உனக்கான நாளைய வாழ்க்கையும் உன் நல்வாழ்க்கைக்கான நல்ல பலன்களையும் இந்த murugan நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். நேத்து செய்ய முடியாம போனதையெல்லாம் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் வாழ்க்கையில நேத்து நடந்த தவறுகள் குற்றம் அல்ல, அது வாழ்க்கை உனக்கு கத்துக் கொடுத்த புரிதல் பாடம்தான். தப்பும் தவறும் நடக்கும்போது தானே அதை எப்படி சரியா செய்யணுன்ற புரிதல் வரும். பொறுப்போட உன்னுடைய செயல்களை நீ செய்ய பழகு. அதுதான் உன் வாழ்க்கையில உன்னை வலிமையான ஆளாக மாத்தும். உன் வாழ்க்கை பயணம் இன்னும் முடியவில்லை என் செல்வமே. எல்லாமே சரியா இருக்கணும்னா நீ தைரியமா எந்திரிச்சு ஒரு படி எடுத்து வச்சினா போதும். அடுத்தடுத்து நீ செய்கிற ஒவ்வொரு சிறிய முயற்சிக்கும் நான் பெரிய முன்னேற்றத்தை உன் கைகளில் கொடுப்பேன். நம்பிக்கையை மட்டும் விட்டுடாம அமைதியோடு தொடர்ந்து நடந்து போனாலே உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வழி தானாக உருவாகும். உனக்காக வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை உருவாக்கி தருவதற்காக இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நான் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் மன மகிழ்ச்சியோட உன்னுடைய அன்றாட கடமைகளை செய்ய பழகு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் வெளியிலிருந்து அல்ல, உன் உள்ளத்திலிருந்தே நீ நல்லபடியா செய்யறதுக்கான தைரியத்தையும் உனக்கு துணையையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய மூச்சு காற்றிலும் சுவாசத்திலும் உன் எண்ணத்திலும் என் அருள் கரைந்தேதான் இருக்கிறது. அதனால நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். கண்டிப்பா உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி இந்த நாளை உனக்கான நாளாக, வெற்றி நாளாக நான் மாத்தி காட்டுறேன். நான் உன் கூடவே இருக்கும்போது நீயும் என் கைகளை பிடிச்சுக்கிட்டு உன்னுடைய அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பி என் செல்வமே. சில நேரங்கள்ல நீ ஒரு விஷயத்தை நம்பிக்கையோட இதை நல்லபடியா நடத்திடலாம், முடிச்சிடலாம், வெற்றி பெற்றுடலாம் நினச்சிக்கிட்டு செய்யும்போது உன் பக்கத்துல இருக்கக்கூடிய சில பேரு உன்னை பயமுறுத்தி கலங்கடிக்கும் விதமாக நீ செய்யறது சரியா வராதுன்னு கூட சொல்லலாம். அவர்கள் சொல்வது அப்படியே நடந்து விடுமா என்ன? உன் எதிர்காலம் என் கைகளில் தானே இருக்கு. நீ எந்த விஷயத்தையும் மனசுல யோசிச்சு பயப்படவோ கவலைப்படவோ கலங்கவோ வேண்டாம். எந்த செயலாக இருந்தாலும் அமைதியாக அதை சரியாக சிறப்பாக செஞ்சுட்டு முடிச்சிட்டு போய்கிட்டே இரு. உன் அமைதியை குலைக்கும் விதமாக, உனக்கு தோல்வியை தரும் விதமாக உன்னை சுற்றி இருப்பவர்களின் வார்த்தைகள் கந்து காதில் விழுந்தாலும் நீ அதை மனசுல ஏத்துக்க வேண்டாம் என் செல்வமே.
உன் வாழ்க்கை பாதையை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நல்ல நிலைமைக்கு நீ வந்து நல்லபடியாக வாழ்வதற்கேற்ற அனைத்தையும் நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். உன்னை கவிழ்க்க நினைப்பவர்களுக்கு உன் உயரம் புரியும். நீ எப்போதும் நம்பிக்கையோடு தைரியமாக எழுந்து நடந்து போ. யாருடைய வார்த்தைகளும் உன்னை தீண்டாமல் தொடாமல், யாருடைய வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்தாம கஷ்டப்படுத்தாம உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் என் அருளால் பாதுகாக்கப்படும்படி, நல்லதே உனக்கு நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ போற பாதை சரியானதுதான். அதை மாற்ற இங்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான நல்ல விஷயத்தை நீ எதிர்பார்த்தது போல நான் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் தீர்வாக நான் உன் கூடவே இருந்து உனக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். நீ அனுபவிச்ச துன்பங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் இருந்து விலகி போய் இப்போ நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நடக்க தொடங்கும். எப்போதும் பாரமாக இருந்த உன் மனசுக்கு இப்போ ஆறுதலை கொடுத்து உன்னை நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிக்க வைக்க போறேன். நீயே எதிர்பார்க்காத விதத்தில் இப்போ உனக்கான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். உனக்கான நல்ல காலமும் உன்னை தேடி வந்துருச்சு என் செல்வமே. தடைப்பட்ட பாதைகள் அனைத்தையும் திறந்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் பலன் கிடைக்கும் விதமாக உனக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. மனசை அமைதியா வச்சுக்கோ. உடலும் மனசும் சேர்ந்து வலிமை பெற்றால்தான் உன் வாழ்க்கையில உன்னால ஜொலிக்க முடியும். இந்த murugan இதுவரைக்கும் உன்னை கைவிடவும் இல்லை, இனிமேலும் கைவிட மாட்டேன். என் அருள் மூலமாக இனி ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தரப்போறேன். நம்பிக்கையோட இருந்தீனா என் அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில நீண்ட காலமாக உனக்கு இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும்னு தானே நீ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் உன் வாழ்க்கை மாறாம இப்போ நீ மனசு வாடி நொந்து நிற்கிறது எனக்கு தெரியும். என்னை நம்பி வாழும் உனக்காகவே சிக்கல்களையெல்லாம் இருந்த தடம் தெரியாம உன் வாழ்க்கையிலிருந்து விலக்க வந்திருக்கேன். என் பிரச்சனை தீரும், கஷ்டம் தீரும்ன்ற நம்பிக்கையோடு இருந்த உனக்காக அந்த நம்பிக்கை விதை முளைத்து கனி அளிக்கும்படி, உனக்கு இனிமையாய் வாழ்க்கை மாறும்படி நான் செய்ய போறேன். உன் தீராத வினைகள் எல்லாம் தீர்க்கமான பக்தியின் மூலமா தீரப்போகுது. இனி எப்போதும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. சில விஷயங்கள்ல நீ ரொம்ப அதிகமாக தீவிரம் காட்டுற. ஆனா நீ நினைச்சது போல இல்லாம அது உனக்கு மாறாக நடக்குது. சில நேரங்கள்ல ஒன்றும் செய்ய முடியாம மனசை அமைதிப்படுத்திட்டு பொறுமையா காத்திருக்கிற. சில நேரங்கள்ல நீ என்ன செஞ்சன்றதையும் நீ என்ன முயற்சி செஞ்சன்றதையும் மறந்துகிட்டு அமைதியா இருக்க. மொத்தத்துல எது என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் எப்படி மாறினாலும் கூட அமைதிதான் உனக்கான மிகப்பெரிய பலனை கொடுக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதிதான் உன்னை சிறப்பாக வாழ வைக்கும்ன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan உனக்கு நல்ல அனுபவங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி செய்வேன்.
எந்த விஷயத்தை நீ தீவிரமாக கவனத்தோடு செய்கிறாயோ அது நிச்சயம் உனக்கான வெற்றியை கொடுக்கும். தீவிரத்தோடு முயற்சி செஞ்சா வெற்றி கிடைக்கும். தீவிரத்தோடு ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா அது நிச்சயம் உன்னை பயமுறுத்த தான் செய்யும். தேவையில்லாம யோசிக்கிறத நிறுத்து. நீ பொறுமையாக இருந்தீனா அந்த பொறுமை நிச்சயம் உனக்கு கை கொடுக்கும். ஒரு இடத்துல ஓரமா உக்காந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லா யோசிச்சு அதை சரியா முயற்சி செஞ்சு நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழிகளை பாரு. நீ செஞ்ச முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உனக்கான நற்பலனை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கான பாதைகள் அனைத்தையும் நான் திறந்து வைக்க போறேன். நீ சந்திச்ச அவமானங்களும் ஏமாற்றங்களும் நிராகரிப்புகளும் அனைத்தும் உன்னை தேடி வந்தது போலவே உன்னை விட்டு விலகி போகவும் செய்து. எல்லாருக்கும் ஆயிரம் வேலை இருக்கும்போது உன்னை தப்பா பேசினதையும் கேலி பண்ணதையும் நீ ஏழை அவமானப்பட்டதையுமா உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த விதத்திலும் நீ பட்ட அவமானமும் ஏற்ற ஏமாற்றங்களும் உன்னை வீழ்த்த முடியாது. உன் உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காகவே இது எல்லாமே உன் வாழ்க்கையில உனக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள். நீ எப்போது மன வலியோடும் வேதனையோடும் என்கிட்ட வந்து கைகூப்பி நின்றாயோ அப்போதே அதை அனைத்தையும் முடிச்சு கொடுத்துடணும்னு முடிவெடுத்து அனைத்தையும் இப்போ முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன்.